கவனிங்க, என்ன கொடுத்துருக்காங்க? வைதேகி இரு சேலைகளை தலா 2200க்கு விற்றாள். ஓகேவா? ஸோ வைதேகி வந்துட்டு என்ன பண்ணுறா? ரெண்டு சேலை இருக்குது. அந்த ரெண்டு சேலையும் தலா அப்படின்னா ஒரு ஒரு சேலை. ஓகேவா? ரெண்டு சேலையில் ஒரு சேலையை 2200க்கு விற்றுருக்கா, இன்னொரு சேலையை 2200க்கு விற்றுருக்கா. அந்த விற்றதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றின் மீது 10% லாபத்தையும், ஒரு சேலையில் வந்துட்டு 10% லாபத்துலையும் இன்னொரு சேலையில் வந்துட்டு 12% நஷ்டத்தையும் அடைஞ்சிருக்கா. ஓகேவா? ஸோ அப்போ வந்துட்டு அவளோட லாப நஷ்ட சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ மொத்தம் என்னது, வைதேகி வந்துட்டு ரெண்டு சிலையை விற்றுருக்கா. நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு சிலையும் வேறு வேறு இதில் வந்துட்டு பர்சன்டேஜில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம வந்துட்டு முதல்ல இங்கிட்டு ஒன்று கண்டுபிடிச்சிக்கலாம், அதே மாதிரி இங்கிட்டு ஒன்று கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்துட்டு செல்லிங் ப்ரைஸ், அதாவது விற்ற விலை. ஓகேவா? ஸோ விற்ற விலை ஈக்குவல் டு என்ன, நம்மளுக்கு எவ்வளோக்கு விற்றுருக்கா? ஒரு சேலையை 2200 ரூபாய்க்கு விற்றுருக்கா. அதே இன்னொன்று வந்துட்டு அதே விற்ற விலை வந்துட்டு எவ்வளோ? 2200 தான். ஓகேவா? ஸோ ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் பர்சன்டேஜ், அதாவது லாப சதவீதம். ஓகேவா? லாப சதவீதம் அவளுக்கு எவ்வளோ? 10% கிடச்சிருக்கு. மற்றொரு சேலையில் வந்துட்டு 12% வந்துட்டு என்னது? நஷ்ட சதவீதம். ஓகேவா? ஸோ லாஸ் பர்சன்டேஜ், நஷ்ட சதவீதம் வந்துட்டு எவ்வளோ கிடச்சிருக்கு? 12% கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அவங்களுக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி லாபமா நஷ்டமா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? செல்லிங் ப்ரைஸும் தேவை, காஸ்ட் ப்ரைஸும் தேவை, அதாவது விற்ற விலையும் தேவை, வாங்கிய விலையும் தேவை. ஓகேவா? ஸோ அப்போ இது ரெண்டுமே கண்டுபிடிச்சோம் அப்படின்னா தான் நம்மளால் என்ன கண்டுபிடிக்க முடியும்? லாபமா நஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியும். அதை வச்சு தான் நம்மளுக்கு சதவீதமும் கண்டுபிடிக்க முடியும். புரியுதா என்ன சொல்கிறேன் அப்படின்னு? ஸோ கொஷினை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இதை வச்சு காஸ்ட் ப்ரைஸ், அதாவது வாங்கிய விலை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா? ஸோ வாங்கிய விலை, விற்ற விலை ஈக்குவல் டு வாங்கிய விலை. எப்போவுமே வாங்கிய விலை தான் வந்துட்டு எப்படி இருக்கும்? கம்மியாக இருக்கும். அதனால விற்ற விலை எதை அதிகமாக இருக்கும். என்ன அப்படின்னா இது வந்துட்டு லாபம் அப்படின்னா லாபத்தோட சேர்ந்து வரும், நஷ்டம் அப்படின்னா நஷ்டத்தோட சேர்ந்து வரும், அதாவது வாங்கிய விலை கூட. ஓகேவா? புரியுதா? இப்போ லாபம் வந்து 10%. இப்போ 100 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ எடுத்துக்கிறோம் அப்படின்னா 100ல் 10% அப்படிங்கிறது என்னது? 10. அப்போ அந்த 10 கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 110. ஓகேவா? அந்த 110 அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னது? லாபம். ஓகேவா? இதுவே இங்கே பாருங்களேன், 12% நஷ்டம். நஷ்டம் அப்படின்னா என்னது? 100ல் 12 ரூபா வந்துட்டு நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு? நஷ்டம் ஆயிடுச்சு. அப்போ நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னா பாக்கி நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 88 ரூபாய் கிடைக்கும் இங்கே. ஓகேவா? புரியுதா என்ன சொல்கிறேன் அப்படின்னு? லாபம் அப்படின்னா கூட்டிக்கணும், நஷ்டம் அப்படின்னா என்ன பண்ணணும்? கழிச்சிக்கணும். ஓகேவா? அப்போது வாங்கிய விலை ஈக்குவல் டு விற்ற விலை இன்ட்டு 110/100. நம்மளுக்கு வந்துட்டு விற்ற விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். விற்ற விலை வந்துட்டு எவ்வளோ? 2200 ரூபாய். ஓகேவா? அப்போ இங்கிட்டு இருக்குல்ல, இதெல்லாத்தையும் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? அப்போ வாங்கிய விலை ஈக்குவல் டு 2200 இன்ட்டு 100 டிவைடட் பை 110. ஓகே, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். ஒரு 11 11 2 11 22. அப்போ வாங்கிய விலை வந்துட்டு இந்த புடவை, அதாவது 10% லாபத்துக்கு விற்றுருக்காங்களா, அந்த புடவை வந்துட்டு எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறாங்க?
2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்துட்டு ஒரு சேலைக்கான வாங்கிய விலை. ஸோ இன்னொரு சேலை கண்டுபிடிக்கணும்ல, 12% நஷ்டம். ஓகேவா? ஸோ எப்போவுமே வந்துட்டு என்னது, விற்ற விலை ஈக்குவல் டு வாங்கிய விலை இன்ட்டு என்ன இதுவோ அது. ஓகேவா? ஸோ கீழே வந்துட்டு 100 ரூபாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதில் வந்துட்டு எவ்வளோ நம்மளுக்கு கிடச்சிருக்கு? 88 ரூபா தான் கிடச்சிருக்கு. 12 ரூபா வந்துட்டு என்ன ஆயிடுச்சு? லாஸ் ஆகிடுச்சு, அதாவது நஷ்டம் ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போது வாங்கிய விலை எவ்வளோ? 2200 இன்ட்டு வாங்கிய விலை இன்ட்டு 88/100. இந்த 88/100 இங்கிட்டு போகும்போது என்ன ஆகிடும்? அப்படியே தலைகீழாக போகுமா? அப்போ 2200 இன்ட்டு 100 டிவைடட் பை 88 ஈக்குவல் டு வாங்கிய விலை, அதாவது சிபி. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அடிக்க முடிஞ்சால் அடிச்சிடலாம். நாலாவது வாய்ப்பாடில் அடிக்கலாம், ரெண்டாவது வாய்ப்பாடில் அடித்தோம் அப்படின்னா ஒரு 22 22 4 தடவை எவ்வளோ? 88 வரும். ஸோ அப்புறம் வந்துட்டு இதை அடித்தோம் அப்படின்னா ஒரு நாள் நான்கு 25 தடவை வந்துட்டு எவ்வளோ? 100. ஓகேவா? அப்போ 25 இன்ட்டு 100 வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கிது? 2500. ஸோ இந்த புடவையை வந்துட்டு எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறாங்க? 2500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோக்கு விற்றுருக்காங்க? 2200 ரூபாய்க்கு தான் விற்றுருக்காங்க. ஓகேவா? புரியுதா? இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு லாப சதவீதமாக நஷ்ட சதவீதமான்னு கேட்குறாங்க. அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். ஸோ எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு என்ன தேவை? முதல்ல விற்ற விலை என்ன அப்படிங்கிறது தெரியணும். அப்புறம் வாங்கிய விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியணும். ஓகேவா? ஸோ அப்போ இது ரெண்டுத்தையும் கண்டுபிடிக்கலாமா? ஸோ ஒரு சேலை எத்தனை? 2200 ரூபாய்க்கு. இன்னொரு சேலை எத்தனை? 2200 ரூபாய்க்கு. ஸோ மொத்தமாக வந்துட்டு ரெண்டு சேலை, ரெண்டுத்தையும் கூட்டிக்கலாம். கூட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது? 4400 ரூபாய் கிடைக்குது. 4400 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஓகேவா? இப்போ வாங்கினது எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணுமா? ஒரு சேலை எவ்வளோ? 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. இன்னொரு சேலை எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறாங்க? 2500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. அப்போ மொத்தமாக எவ்வளோ வருது? 4500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ 4500 ரூபாய்க்கு வாங்கி 4400 ரூபாய்க்கு தான் விற்றுருக்காங்க. அப்போது இது லாபமாக நஷ்டமாக? நம்மளுக்கு வந்துட்டு விற்ற விலை கம்மியாக இருக்குது, வாங்கின விலை அதிகமாக இருக்குது. அப்படின்னா இது என்னது? நஷ்டம். ஓகேவா? ஸோ நஷ்டம் வந்து எவ்வளோ அப்படின்னு முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். நஷ்டம் கண்டுபிடிக்கிறதுக்கானது வாங்கிய விலை மைனஸ் விற்ற விலை. 4500 ரூபாயில் 4400 ரூபாய் போயிடுச்சு அப்படின்னா பாக்கி எவ்வளோ? 100 ரூபாய். நான் உங்களுக்கு போட்டு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு எக்ஸாம் டைமில் போடுறப்போ சும்மா சின்ன சின்னதாக போட்டிங்கனாலே ஈஸியாக போட்டுடலாம். இதுலேருந்து இதை எப்படியே ஸ்கிப் பண்ணி 100 அப்படின்லாம் போட்டு ஆன்சரை முடிச்சிடலாம். ஓகேவா? புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி போடுறேன். ஸோ அடுத்து நஷ்ட சதவீதம் கண்டுபிடிக்கணும். நஷ்ட சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன? நஷ்டம் டிவைடட் பை வாங்கிய விலை இன்ட்டு 100. ஓகேவா? நஷ்டம் வந்துட்டு எவ்வளோ நம்மளுக்கு கிடச்சிருக்கு? 100 ரூபா நஷ்டம். வாங்கிய விலை வந்துட்டு எவ்வளோ? 4500 ரூபா இன்ட்டு 100. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? இப்போ 100 பை 45.
அஞ்சாவது வாய்ப்பாடில் அடிக்கலாமா? ஈரஞ்சு 10, ஸோ 20 தடவை, 9 தடவை 45. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கிது? 20/9ன்னு கிடைக்கிது. ஒன்று ஆன்சர் வந்துட்டு 20/9% நஷ்ட சதவீதம் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம வகுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? ஈரொம்போது 18, பாக்கி 2. ஸோ எவ்வளோ கிடைக்கிது? 2 2/9% நஷ்டம். ஓகேவா? புரியுதா இந்த சம் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? ஸோ புரிஞ்சுன்னா லைக் பண்ணுங்கள், புரியலனா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ப்ளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம டெலிகிராம் சேனல்லையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்கள் அதில் வந்துட்டு சொல்லலாம், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. Thank you.